நாங்கள் அந்த அந்த பிரச்சனைக்கே வரல. நீங்களா கற்பனை கண்டு பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, பாரதிய ஜனதா ஓட பாமக பேசிகிட்டு இருக்குது, இப்படியெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணி ஏசியுமா உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போடுவதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. நாங்கள் கூட்டணி பேசுகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைப்போம், தெரிவிப்போம்.
இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்களா சார்?
பாஜகவுடன் கள்ள தொடர்புன்னு சொல்றாரு முதலமைச்சர்.
சார், பாமகவும் தேமுதிகவும் இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்க.
அதுதான் நாங்கள் நான் தான் சொல்றேன், தேமுதிகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. பாமகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது உங்களை அழைத்து நிச்சயமாக அதை தெரிவிப்போம்.
சார், இன்றைக்கு முதலமைச்சர் பொள்ளாச்சியில் பேசும்போது பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. இன்றைக்கு உத்தமர் வேடம் போடுறாங்க, குட்கா வழக்குல எல்லாம் வந்து தடுத்து நிறுத்திட்டு மறுபடியும் இன்றைக்கு உத்தமர் வேடம் போடுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன உத்தமர் வேடம் போடுறான்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ தான் பெரிய அளவில் பிடிச்சிருக்கிறாங்க, யார் உத்தமர் அப்படின்னு வெளியில் வரும் கொஞ்ச நாளில், அப்போல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு உலக அளவில் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஷாபர் ஜாதிக் அண்மையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவைச் சேர்ந்தவர்கள் கண்டுபிடித்து கைது செய்யப்பட்டு விசாரணையில் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அயல் அணியினுடைய துணை அமைப்பாளராக பொறுப்பில் இருக்கிறார். அந்த பொறுப்பில் இருக்கின்ற பொழுது முதலமைச்சரை சந்தித்து நிதி கொடுக்கப்பட்டதாக புகைப்படம், திரு விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி கொடுக்கப்பட்டதாக புகைப்படம், தமிழகத்தினுடைய உயர் அதிகாரியை சந்தித்து நற்சான்றிதழை வாங்கியிருக்கிறார். இப்படி காவல்துறை அதிகாரியிடத்தில் நெருக்கம் காட்டியிருக்கிறார். அரசனுடைய உயர் பதவியில் இருக்கின்ற இந்த நாட்டுடைய முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்தவரோடு தொடர்பு வைத்திருக்கின்றார். அதோடு திரு ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்குநராக இருக்கின்ற பொழுது அவரோடு தொடர்புடையதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த போதைப் பொருள் கடத்தியவரை இன்றைக்கு போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டுபிடித்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர் என்பதை முழு விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இதுவரை நான் ஊடகத்தின் பத்திரிகையின் அறிக்கையின் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இதற்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று இதுவரை அளிக்கவே இல்லை.
சார், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில வந்து சின்னத்தை வந்து இரட்டை சின்னத்தை வந்து தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தேர்தல் ஆணையத்தில் இருக்கு. அவர் வந்து உங்க பதிவு சொல்லி மனு அளிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் வந்து இரட்டை சின்னத்தில் தான் நாங்க போட்டியிடுவோம்னு சொல்றாரு. எப்படி பாக்குற ரெண்டு?
அவர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஜோக்கா ஜோக்கா இருக்குது, என்ன பண்ண முடியும்? சட்ட ரீதியாக அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டது. ஏதோ விரத்தின் விளிம்பில் பேசிகிட்டு இருக்காரு. ஆக யார் வேணாலும் போடலாம் கோர்ட்டில். ஆனால் எது சரி எது சரி என்பது நீதிமன்றம் அளிக்கும். அது நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால முழுமையான கருத்து சொல்ல முடியாது. ஆனால் நாளைக்கு அது வர இருக்குது கோர்ட்டில்.
நீங்க பதவியை சபாநாயகரை சந்திச்சு மனு கொடுக்க வேண்டியது இருந்தது.
அதிமுக சார்பில் சார், பாமகவோடு கூட்டணி சார், பாமகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த நிலையில் இருக்கிறது? எப்பொழுது முடிவாகும்?
நாங்கள் அந்த அந்த பிரச்சனைக்கே வரல. நீங்களா கற்பனை கண்டு பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, பாரதிய ஜனதா ஓட பாமக பேசிகிட்டு இருக்குது, இப்படியெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணி ஏசியுமா உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போடுவதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. நாங்கள் கூட்டணி பேசுகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைப்போம், தெரிவிப்போம்.
சார்
இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்களா சார்?
பாஜகவுடன் கள்ள தொடர்புன்னு சொல்றாங்க சார்.
சார், பாமகவும் தேமுதிகவும் இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்க.
அதுதான் நாங்கள் நான் தான் சொல்கிறேன், தேமுதிகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. பாமகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது உங்களை அழைத்து நிச்சயமாக அதை தெரிவிப்போம்.
சார் சார் பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து ஒரு எட்டு கட்சிகள் கிட்ட அவங்கள்ட்ட கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. நேற்று இது வந்து டிடி ஓபிஎஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஏங்க, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாடு உண்டு. அந்த கட்சியை தான் நீங்கள் போய் கேட்கணும். என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
இல்ல, ஒரு
எங்கள் கட்சியை பற்றி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ஒரு மூன்றாவது அணி,
அடுத்த அடுத்த கட்சியை பற்றி நான் பேசுவதற்கு சரியல்ல.
சரி, மூன்றாவது அணி அமைவது அதிமுகவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அதிமுகவை எந்த பாதிப்பு ஏற்படாது. இன்றைய சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை காப்பதற்காக போராடி இருக்கிறாங்க, வென்று இருக்கிறோம். காவிரி நதி பிரச்சனை அதுக்கு உதாரணம். ஆனால் அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற கூட்டணியோட அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன குரல் கொடுத்துருக்குறாங்க? எதுவுமே இல்லையே. எல்லாமே பேசுறோட சரி, அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? எதுவுமே இல்லையே. அதனால மீண்டும் இப்போ தேர்தல் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில். இதில் திமுகவுக்கு வாக்களித்தா அது வீண் தான். ஏன்னா ஏற்கனவே பார்த்துட்டாங்க ஐந்தாண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றத்துடைய நடவடிக்கையை நாடாளுமன்றத்திலே மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய உரிமையை காப்பதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை, எந்த அழுத்தம் மத்தியில் கொடுக்கல. அதனால் அவர்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனை தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ்நாட்டு மக்களுக்காக, ஓட்டு போட்ட மக்களுக்காக அந்த மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தினுடைய ஒலிக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற.
அதிமுக அரசு ஆதரவு அளித்தனால் தான் வந்து குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு.
நான் இதுக்கு நேற்றே நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டேன். எங்களுடைய அண்ணன் அன்வர்ராஜா எப்படி பேசினாருன்னு போய் நாடாளுமன்றத்தில் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க, பத்திரிகையிலையும் வந்திருக்குது. இதே ரெண்டாயிரத்தி பத்தில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி திமுக கூட்டணி அங்கே வச்சது. அப்போ சட்டமன்றத்தில் என்ன பேசுனாங்க? சிஏ சட்டத்தால் இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நேற்றே தினமலர் பத்திரிகை எடுத்து காட்டினேன். ரெண்டாயிரத்தி இருபதில் ஹலோ ஏஃப்எம் அந்த இதில் பேட்டி கொடுக்கும்போது இந்த சட்ட சிஏ சட்டத்தால் இந்திய பொதுச் செயலாளர் திமுகவுடைய பொதுச் செயலாளர் அந்த பேட்டியில் கொடுக்கும்போது சிஏ சட்டத்தால் இஸ்லாமிய பாதிக்கப்பட மாட்டால் போட்டி பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆக அவங்களாம் இரட்டை நிலை எடுக்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரே ஸ்டாண்டு தான்.
சார், இப்ப இன்னைக்கு காலையில மன்சூர் அலிகான் அவர்கள் அதிமுக அலுவலகத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
சார், போதை போதை பொருள் போதை பொருள் விவ-
அதை பத்தி
அவர் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. அவரும் மட்டும் இல்லை, பல சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளரை போட்டியிட அதிமுக கட்சியுடைய வேட்பாளர், கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். பல சிறிய கட்சிகள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதுல அதிமுக அழைப்பின் பேர்ல தான் நாங்க பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
சார், நாங்கள் எல்லாத்துக்கும் வருஷம் வருஷம் அழைப்பிடுறோம்.
அதிமுக அதாவது
அதில் அவரும் அதை ஏற்று வந்திருக்காரு, அவ்வளோதான்.
இல்ல, நேத்து அவ- அவருடைய கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல.
சார், ஆகுதே இல்லையாங்கிறது நான் எங்களுக்கு சார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண த தப்பு இல்லையே.
அவருடைய
எல்லாமே வெற்றி பெறுவதுக்கு தானே அந்த கூட்ட நம்ம கூட்டணி கட்சிகள்லாம் ஆதரவு கொடுக்குது. அந்த அடிப்படையில் எங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அவரும் உதவுறன்னு சொல்கிறாரு. அதில் என்ன தவறு இருக்குது?
இடம் பெறுவாரா சார் அதிமுக கூட்டணியில?
இடம்பெறுங்கிறது வேறங்க, ஆதரவு தான் தெரிவிக்கிறாரு.
அதிமுக எத்தனை
நிறைய சிறு சிறு கட்சிகள் நிறைய ஆதரவு கொடுக்குது, அதுலேயும் அவர் ஒருவர்.
அதிமுக எத்தனை தொகுதி நேரடியா போட்டியிடும் சார்?
எல்லாம் உங்களுக்கு தெளிவாப்படுத்தப்படும். கூட்டணி அமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையான கூட்டணி அமைத்த பிறகு உங்களை எல்லாம் அழைத்து எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு தொகுதி, அதிமுக எவ்வளவு தொகுதி போட்டியிடும் என்று தெளிவுபடுத்த வேண்டும்.
எப்போது நிறைவு கொண்டு வர கூட்டணி பேச்சு
வரும் நாளுக்குள்ள என்ன தேதியே அறிவிக்கலையே, எப்ப தேதி வருதே தெரியலையே.
மத்தவங்க விறுவிறுப்பா போயிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. மத்தவங்க விறுவிறுப்பா தொகுதி எந்தெந்த தொகுதியிலே போயிட்டாங்க.
போகட்டும், என்ன இருந்தாலும் தேதி அறிவிச்ச பிறகு தானே தேர்தல் நடக்கும். நான் தேர்தல் தேதி அறிவிக்கலையே.
சார், இந்த மன்சூர் மன்சூர் அலிகான்ல குறிப்பா
சார், நீங்க பாமக பாமக தேமுதிகவோட கூட்டணி நடந்துட்டு பேச்சுவார்த்தை நடந்துட்டுன்னு சொல்றீங்க.
யார் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க? தேமுதிக தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றோம்
ரைட்டு. இல்ல, அதே நேரம் கொஞ்சம்
சார், பாஜக சார், பாமகவை வந்து பாஜக இழுக்கும் முயற்சியில தீவிரம் காட்டி வருது இப்ப.
சார். இதெல்லாம் நீ அந்தந்த கட்சியில் போய் கேட்கணும். என்ன கேட்டால் எனக்கு என்ன எப்படி தெரியும்? பாரதிய ஜனதா என்ன எடுக்குது, பாட்டாளி அந்த கட்சியுடைய தலைவர்களை போய் கேட்டீங்களா அதுக்கு உண்டான விடை கிடைக்கும்.
இப்ப பாமகவோட பேச்சுவார்த்தை நடக்கலையா சார்?
சார், எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவிக்கு நீங்க பல நாள்
பாமகவோட
தான் நான் சொல்றேனே, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களை எல்லாம் அழைச்சி நாங்கள் பேசுவோம். தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களை அழைச்சி பேசணும்.
சார் எதிர்கட்சி துணைத் தலைவரை செலக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்க பல முறை சபாநாயகரை சந்திச்சு மனு கொடுத்தீங்க.
எதிர்கட்சி துணைத் தலைவர் அதுவா? ரைட்டு, சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு பொன்முடி விவகாரத்துல அவசர அவசரமாக இன்னைக்கு ஆளுநருக்கு வந்து கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அவர் அமைச்சராகணும், மீண்டும் வந்து அவர் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கணும். சபாநாயகர் வந்து திருநெல்வேலியிலிருந்து அவசர அவசரமாக வந்துட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
எனக்கு இன்னும் அவரே இன்னும் முடிவு பண்ணல, நீங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டீங்க. என்ன எம்எல்ஏவுக்கு தகுதி இருக்குதா இல்லை என்று சட்ட வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசித்து தெரிவிக்கணும் தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் உடனே சட்டமன்றம் கொடுத்த மாதிரியும் உடனே வந்து மேதகாலனுக்கு அனுப்பிச்ச மாதிரியும் நீங்களே ஒரு கற்பனை பண்ணி சொன்னால் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
நாளைக்கு சார்
அனுப்பிட்டாங்க, கடிதம் அனுப்பிட்டாங்க, கடிதம் அனுப்பிட்டாங்க.
அது எனக்கு தெரியல.
சார் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்து பாஜகவோடு கூட்டணி நிலைப்பாட்டுக்கு போயிட்டாங்க, கூட்டணி அமைச்சிட்டாங்க. இந்த நிலையில இது வந்து அதிமுக ஓட்டுகள் அந்த பக்கம் பாஜகவுக்கு திரும்ப வாய்ப்பு அமையுமா?
தேர்தல் பொறுத்திருந்து பாருங்கள். மக்கள் தான் தேர்தலில் மக்கள் தான் எஜமானர்கள். யார் வெற்றி பெறுவார்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற காலத்திலே பல பேர் வெளியில் போனாங்க, எல்லாமே செல்லாத காசு ஆகிட்டாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யார் துரோகம் செய்கிறாங்களோ அவர்களெல்லாம் விலாசம் தெரியாத போவாங்க. அப்படித்தான் இவர்களும் போக போறாங்க.
இந்த நிகழ்ச்சியில நீங்க பேசுறீங்க சார், இந்த நிகழ்ச்சியில பேசுறதுல
இன்னும் தேதியே அறிவிக்கலீங்களே. நாடாளுமன்ற தேதி அறிவித்த பிறகு தானே மற்ற வேலையெல்லாம் நடக்கும். நாடாளுமன்ற தேதி அறிவித்தவுடன் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா நாற்பது நாடாளுமன்ற தொகுதி பாண்டிச்சேரி உட்பட அனைத்து பகுதிகளும் பிரச்சாரத்துக்கு நாங்கள் செல்வோம்.
சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது தற்போது இருக்கக்கூடிய திமுக இந்த குட்கா இந்த ப- பல்வேறு விவகாரங்கள் போதைப் பொருட்களுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு நிலை திமுகவோட எடுக்கக்கூடிய அதே சூழல்ல ஆண்ட கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை அதே குற்றச்சாட்டுக்குள்ள உள்ள சேர்க்கிறாரு. குறிப்பா டாஸ்மாக் கடைகளை தொடர்ந்து செயல்படுத்துறது அதிமுகவும் சொல்றாரு.
எப்படி சார் எனக்கு சொல்றதே புரியலையே. எங்கள் நிலையில் ஒன்றும் வரலையே. அப்போ டாஸ்மாக்கில் இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் வரலையே. கம்ப்ளைண்ட் வந்து தெரியும். அப்படி பார்த்தா அவை ஆளுகின்ற மாநிலம் பூரா அப்படித்தான் இருக்குது. இன்னைக்கு கூட நானூற்றம்பது கோடி பிடிச்சிருக்கிறாங்க ஆளுகின்ற மாநிலத்தில். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. அது யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் சமம். தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பான ஆட்சி இது அதிமுக ஆட்சி தான். இப்போ என்ன இருக்குது? போதைப் பொருள் எங்கே பார்த்தாலும் நடமாட்டோம். இன்றைக்கு பதினஞ்சு நாளில் பாருங்க, எந்தெந்த இடத்துல போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் செய்தி வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை இந்த போதைப் பொருளை கண்டுபிடிக்கல. மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் முகாமிட்டு அவர்கள் தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்றால் இந்த அரசாங்கம் செயலற்ற அரசாங்கம். இந்த அரசாங்கமே இவர்களுக்கு உதவி செய்தா என்று சந்தேகம் எழுகுது. ஏன்னா மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் வந்து பிடிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? தூங்கிட்டு இருக்குதா? ஆக இதனால யார் பாதிக்கிறாங்க? நம்முடைய பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பலமுறை சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காவல்துறை மானியத்தில் புக்கில் இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் சொல்கிறார். கொள்கை விலக்கு குறிப்பில் மது விலக்கு ஆயத்தீர்வை அந்த கொள்கை விலக்கு குறிப்பில் பக்கம் இருபத்தி ரெண்டில் சொல்கிறார். அதில் இன்றைய முதலமைச்சர் அந்த கொள்கை விலக்கு குறிப்பை அவர் தான் வெளியிடுறார். அவர் தான் அதுக்கு அமைச்சர், உள்துறை அமைச்சர். அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பேர் பள்ளிக்கு அருகில், கல்லூரிக்கு அருகில் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது. கைது பண்ணது நூற்றி நாற்பத்தெட்டு பேர். கண்டுபிடிக்கப்பட்டதுனாவே குற்றவாளி தானே.
கஞ்சா வைத்திருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டனா அந்த குற்றவாளி ஏன் கைது பண்ணல? எல்லாம் திமுக காரன். அதனால தான் இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியல. காவல்துறை திமுக ஏவல் துறையாக செயல்பட்டு இருக்குது. காவல்துறையுடைய கையில் கட்டப்பட்டிருக்கின்றன. காவல்துறை செயலற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தில் தான் தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலுமே போதைப் பொருள் இன்றைக்கு தங்கு தடை இல்லாமல் கிடைத்து கொண்டிருக்கின்ற இந்த போதைக்கு அடிமையானா மாணவர்கள், இளைஞர்கள் அவருடைய வாழ்க்கையே சீரழிந்து விடும்.
குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத வந்து பாஜக சேர்ந்த குஷ்பு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க, ஒரு பிச்சைக்காரன்.
சார் சிஏ பத்தி sir
அதை நீ அங்கே போய் அவரை கேளுங்க, நீ அங்கே போய் கேளுங்க.
இல்ல உங்களுடைய கருத்து என்ன சார் அது?
எங்களை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித்தலைவர் அம்மா காலத்திலும் சரி, ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி. நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம், இவங்க ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்களா?
இல்ல அவங்க நேரடியா அவங்க விமர்சனம்.
எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்களா? குடும்ப தலைவிக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோன்னு சொன்னோம். இவங்க ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. அது எப்போ கொடுத்தாங்க? நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும், தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம், பத்திரிகை வாயிலாக தெரிவித்தோம், அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தாங்க. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், எங்களுடைய முன்னாள் அமைச்சர், கழக நிர்வாகிகள்லாம் அம்மாவுடைய பிறந்த நாள், தலைவர் பிறந்த நாள், அதிமுக பொதுக்கூட்டத்தில் எல்லாம் சொன்னோம். திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் திமுக அரசு எப்பொழுது வழங்க கொடுங்க கொடுங்கன்னு பல முறை சொன்ன காரணத்தினால வேற வழி இல்லாம இப்ப தேர்தலை முன்னிட்டு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றலைன்னா நமக்கு ஓட்டு விழுகாதுன்னு சொல்லி அதற்காகத்தான் ஆயிரம் ரூபாய இந்த மகளிருக்கு உரிமை தொகையை விடுவிச்சிருக்கிறாங்க. அது இருபத்தி ஆறு மாதம் கழிச்சு தான் விடுவிச்சிருக்கிறாங்க.
sir C A பத்தி சார் சிஏ பத்தி சார் சிஏ பத்தி பேசும்போது அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சிகளும் பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவரே உண்மை பேசணும்னு வச்சுக்கங்களேன். நாங்கெல்லாம் பொய்யை பேசுகிறோம், அவர் மட்டும் உண்மை பேசுறாரா? எது உண்மை பொய் நீங்களே தெரிஞ்சுங்க, அவ்வளோதான்.
அவர் வந்து.
சார், பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு அதிக தடவை பிரச்சாரத்துக்கு வர இருக்காரு அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல தொடர்ந்து சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு வாக்குகளா மாறும்?
ஏங்க இதெல்லாம் என்னென்ன ஜோதிடா கணிச்சு போடுறதுக்கு? ஏங்க எல்லா கட்சி தலைவரும் அந்தந்த கட்சி வளர்க்குறதுக்கும் நாட்டு மக்களை சந்தித்து வாக்குகள் பெறுவதற்கும் அவருடைய விருப்பம். அதில் போய் மற்றவங்க எப்படி தலையிட முடியும்? நான் போய் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போனால் மற்ற கட்சி நீங்கள் போய் கேட்டீங்களா, அவ என்ன பதில் சொல்லுவாங்க? அது எப்படி நாங்கள் கணிச்சு சொல்ல முடியும்? வாக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு. எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஒரு தொண்டை ஒரு ஓட்டை கவர் பண்ணால் போதும், ஈஸியாக நாங்கள் வின் பண்ணிடுவோம். எங்கள் கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலே பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்களுடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவோம். அதிகமான இடங்களே வெற்றி பெறுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.